கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு கோபி வச்சுப்பா கோபி இப்போ வாரிசு உருவாகணும் அப்படின்னு வந்திருந்தோம். அதனால் கருப்பசாமி இப்போ ஒரு 5 மாதமாக உருவாக்கி வச்சுருக்கேன். முதல் திருமணம் முடியணும்னு வந்தா அப்படி தானே?
ஆமாம் சாமி.
அதனால் திருமணத்தையும் முடிச்சாச்சு.
ஆமாம் சாமி.
அதனால் வாரிசு மட்டும் கொஞ்சம் தள்ளி போகுது அப்படின்னு வந்து கேட்டேன். அதனால் இப்போ 5வது மாதம்.
ஆமாம் சாமி.
அதே போல் நான் கருப்பசாமி நல்லபடியாக சொன்னபடி கேட்க வச்சு, குடும்பத்தில் நீ நினச்சது போல் நடக்க வச்சு, அதே போல் எல்லாரும் போல் சந்தோஷம் முடியுமா இருந்தால் போதுமா?
சரி சாமி. போதும் சாமி.
கிட்டவா பெரிய அளவுக்கு நம்ம இல்லைனாலும் நம்ம எதிர்பார்த்ததை போல் கருப்பசாமி நல்லபடியாக வளகாப்பும் பண்ணி வச்சு, எந்த இடைஞ்சல் இல்லாமல் கருப்பம் காப்பாற்றி நிம்மதியாக எல்லா சொந்த பந்தத்து முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்க வைக்கணும்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம்.
அதே போல் ஆயுசு பலமும் கொடுக்கணும்.
ஆமாம்.
அதே மாதிரி உனக்கும் உன் கணவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றினா போதுமா?
போதும் சாமி.
அதனால் உனக்கு வந்து கண்ணிலையும் நடுக்கமும் வருது. உனக்கு அது பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு.
ஆமாம் சாமி. சரி சாமி.
இதை கொண்டு உன் கணவருக்கு கொடுத்துரு.
சரி சாமி.
அதே போல் நான் கருப்பை நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துறேன். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி சாமி. சரி சாமி.
இதை பாங்கா வச்சுக்க,
பையனை வரவழைக்கணும் சாமி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு.
நான் அமைச்சு கொடுத்துறேன் போ, கூட வரம்போ. அப்படியா? கருப்பசாமி மறுபடியும் வடக்கி வளையம் போயிடுச்சுப்பா, வடக்கி வளையம். கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தண்டாமான, குடும்பத்தை போய் பார்த்ததில் நீ கேட்டது போல் எந்த சிக்கல் இல்லாமல் நல்லபடியாக நான் குடும்பம் இருக்கணும் அப்படின்னு ஒரு சிக்கல்லேருந்து வெளியில் வந்துட்டோமா இல்லையா? அதனால் கருப்பசாமி எனக்கு வந்து கெடா வெட்டி விருந்து போட்டேன். அதே போல் சிக்கல் இல்லாமல் நல்லபடியாக கடன் வாங்காமல் உனக்கு திருமணம் வந்து நான் அமைச்சு கொடுத்துறேன். அதனால் அதில் வந்து எந்த சிக்கலும் வராது. சரியா? அதில் ஒரே ஒரு ஆள் மட்டும் நொரண்டு பிடிச்சிட்டு இருப்பேன். அதில் யாராக இருந்தாலும் சரி, சரியா? வேறு யாரும் புதுசாக நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆக மொத்தம் தொழிலில் தான் பிரச்சனை. அதனால் திருமணத்துலாம் பிரச்சனை வராது. அதனால் தொழிலில் பிரச்சனை ஒரே ஒரு ஆள் தான் இருப்பேன். அதில் வந்து நான் கருப்பசாமி அதையெல்லாம் சரி பண்ணி கொடுத்து, யாராக இருந்தாலும் தப்பு செஞ்சால் நான் கருப்பசாமி என் காலை மிதித்தா நான் நெஞ்சை மிதிச்சிடுவேன். அதனால் உனக்கு எதுவும் ஆச்சாப்பணம் இல்லை. அதனால் எதை பற்றியும் பயப்படவே வேணாம். நாளையிலேருந்து நம்ம போகிற பக்கம் கருப்பசாமி நீ முன்னாடி போ, நான் முன்னாடி வரேன். அதனால் தொழில் உன்னோடது, நான் வெறும் ஆள்காரன் மட்டும்தான் அப்படின்னு மனசில் வேண்டி என்னோடய சாம்பல் எடுத்து வச்சுட்டு போ. நீ கேட்டதோடு நான் கருப்பசாமி போகிற இடத்துல இல்லைங்காமல் ஆளும் அமைச்சு கொடுத்துருவேன். உனக்கு நல்லபடியாக தேங்காயும் உனக்கு போகிற ரேட்டுக்கு அமைச்சு கொடுத்துறேன். வர வேண்டிய பணத்தையும் நிற்கிதில்ல, அந்த பணத்தையும் நல்லபடியாக உனக்கு வசூல் பண்ணி கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதுமா? அதே போல் கருப்பசாமி இன்னைக்கு குடும்பத்தில் சிக்கல் இல்லாமல் காப்பாற்றினா போதுமில்ல, நான் காப்பாற்றி கொடுத்துறேன்.
இந்த நான் கருப்பன் கூடவே இருக்கேன். 2 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க சொல்லு. நீ குளிச்சிரு, எந்த இடைஞ்சல் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துட்டாமான.
நம்மை காலில் வீங்கிட்டு சாமி, சரியான உட்காந்தா எந்திரிக்க முடிய மாட்டேங்குது.
அப்படியா? அதை தனியாக வச்சுக்க, இதை தனியாக வச்சுக்க. 2 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளி, எந்த இடைஞ்சல் இல்லாமல் கருப்பை நான் காப்பாற்றி கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல? நான் கூடவே வந்துடுறேன் போ. வர்ற வியாழக்கிழமைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி, வெயிட் பண்ண வேண்டாம்.
சரியா? இப்போ வெயிட் பண்ணி பார்த்து போ.
சரி.
சரிப்பா. கருப்பசாமி மறுபடியும் அறந்தாங்கி வச்சுப்பா. அறந்தாங்கி நான் வீட்டை விட்டு வெளியில் ஏறி வந்துட்டோம். வந்து போகிற 2-3 மாதம் ஆச்சு. குறி 1, குறி 2, குறி 3. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா பழக்கடி பத்ததில் ஜந்த உருப்பா. கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர். சரிப்பா. நான் வந்து டிரைவர், நான் வந்து வீடு கட்டலாம்னு ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். அதனால் எந்த முயற்சி எடுத்தாலும் கருப்பசாமி நடக்க மாட்டேங்குது. அப்படியேடாமான. அதனால் கருப்பசாமி நம்ம எந்த முயற்சி எடுத்தாலும் நடக்க மாட்டேங்குது. அதனால் ஒரு சில சிக்கலெல்லாம் இருக்குது. அந்த சிக்கலை நான் கருப்பசாமி உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். அதனால் நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் வீடெல்லாம் சுத்தப்படுத்தணும். நீ வீடு கட்டுறதுக்கு வந்து வர ஆடி முடிஞ்சு ஆவணி மாதம் நீ பாலக்கால் போட்டு வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு உண்டான வாய்ப்பு இன்றைக்கே உத்தரவு கொடுத்துட்டேன். ஆனால் வீடு வந்து கொஞ்சம் சுத்தம் இல்லாமல் ஒரு சில வேலைப்பாடுகள்லாம் நடந்திருக்கு. அதனால் வீட்டை சுத்தம் பண்ணி கொடுத்துட்றேன். அதே மாதிரி ஆடிலேருந்து ஆவணி மாதம் வர்றதுக்குள்ளே உனக்கு பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தேன் அப்படின்னா நான் இப்போ கொடுத்துட்டு போகிறேன். இதை பாங்கா வச்சுக்க. பாலக்கால் போடும்போது இதையும் சேர்ந்து இதில் வந்து ஒரு கல்லாவது சேர்த்தி வாங்கிடு. காசு கொடுக்கும்போது நீ கேட்டது போல் உனக்கு வீடு கட்டி முடிய வரைக்கும் எந்த இடைஞ்சல் இல்லாமல் கடன் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு வீட்டையும் கட்டி கொடுத்து செய்கிற தொழிலையும் வருமானத்தை கொடுத்து நல்லபடியாக கருப்பசாமி நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி கருப்பன் காப்பாற்றினா போதும்ல. அதை பாங்கா வச்சுக்க.
பிள்ளை வாழ்க்கை.
முதல் நான் சொல்கிறத கேளு. அதை பாங்கா வச்சுக்க. இதை கொண்டுட்டு போய் அறுத்து புழிஞ்சிரு. கோமையை வாங்கிக்க. வாங்கி தொளிச்சு வீடு வாசலெல்லாம் சுத்தப்படுத்தி விட்டுரு. சுத்தப்படுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் கருப்பசாமி நல்லபடியாக எனக்கு தாயும் தகப்பனா கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி இதை கொண்டு நிலவாசப்படியில் கட்டிடணும். நல்லா பார்த்துக்க. இதை அமுத்தி பாரு. இதை தான் புழிஞ்சு தொளிச்சு விடணும். இதை கொண்டுட்டு போய் நிலவாசப்படியில் கட்டிடணும். அதை பாங்காக யாரும் கைப்படாமல் வச்சுக்கணும். இதை பண்ணிடு. வர்ற வியாழக்கிழமைக்கு என்னை வந்து பார்க்க முடியுமா? வியாழக்கிழமைக்கு எனக்கு மாலை பாட்டிலும் வாங்கிட்டு வா. அதே போல் கருப்பசாமி வந்து ஆடி முடிஞ்சு ஆவணி மாதம் பாலக்கால் போடுறான். யார் குறுக்க நின்னாலும் சரி, உனக்கு கடன் இல்லாமல் நீ எதிர்பார்க்குற மாதிரி வீட்டை கட்டி கொடுத்தா போதுமா? மொதல் வீட்டை கட்டிடுவோம், ஆரம்பிச்சிடுவோம். அதுக்கப்புறம் நல்ல வரன் பரப்பு காங்கிட்டு போடுறதுக்குள்ளே நல்ல வரனை உனக்கு நான் தேடி அமைச்சு கொடுத்து நல்லபடியாக திருமணத்தையும் முடிச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல? கூடயே வரம்போ முதல் வீட்டை சுத்தப்படுத்தி தன்னை வந்து பாரு. கருப்பசாமி மறுபடியும் வீரகேரளம் போயிடுச்சுப்பா. வீரகேரளம் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா? சுற்றி பார்த்தல முதல்ல இடம் வாங்கணும் கருப்பசாமி அப்படின்னு வந்து கேட்டேன். வாங்கியாச்சு இல்லையாப்பா? வாங்கியாச்சு. போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி நமக்கு ஒரு ஆண் வாரிசு, அப்படி தானே? அதனால் ஆண் வாரிசு வேணும். அதனால் நான் கருப்பசாமி உனக்கு ஆண் வாரிசுக்கு உத்தரவு இருக்கா அப்படின்னு போய் பார்த்தேன். ஆண் வாரிசுக்கு உத்தரவு இருக்குது. அதனால் நீ உன்னோட இருப்பிடத்துலேருந்து வரும்போது வர்ற வியாழக்கிழமை மணிக்கு வரணுமானே, வருவீல்ல? வரும்போது எனக்கு 7 மஞ்சள் 3 வேப்பங்கொத்து உன்னோட இருப்பிடத்துலேருந்தே ஒடிச்சு எடுத்துட்டு எனக்கு மாலை பாட்டில் சுட்டு வாங்கிட்டு வந்துரு. ஆண் வாரிசுக்கு அவனுக்கு அப்பா கொடுத்துட்டு போயிடுறேன். அதே மாதிரி அடுத்த ஒன்று நின்று மறுபடியும் அழிஞ்சிடும். ரெண்டாவது நிற்கிறது ஆண் வாரிசாக கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன். அதே மாதிரி ஆண் வாரிசு பிறந்து ஏமங்கிட்ட தான் பேர் வைக்கணும். அதே மாதிரி ஆண் வாரிசு பிறந்ததுக்கப்புறம் பேரை வச்சு வர்ற மக்களுக்கு கெடா வெட்டி அன்னதானம் போட்டணும். உனக்கு கொடுத்துட்டு தான் கேட்பேன், பண்ணுவீல்ல? இந்தா இது 2 பகுதி, 2 பேர் சரி பகுதி தோலோடு சாப்பிட்றணும் இன்றைக்கி உன்னோட இருப்பிடத்தில் போய். சரியா?
முதல் குழந்தை இருக்காதுங்களா?
முதல் குழந்தை இருக்காதுன்னு சொல்லிடுறமானே, மொதல் ஒன்று உருவாகும் இப்போ மறுபடியும். சரியா? ஒரு 30 நாளில் களைஞ்சிரும். அதுக்கப்புறம் ரெண்டாவது நிற்கிறதே ஆண் வாரிசுன்னு இருக்கேன். சரியா? அதனால் ஃபஸ்ட்டு இதை கையில் பிடி. சொல்கிறது புரிஞ்சுதா புரியலையா? அதனால் நீ கேட்டது முதல்ல மறுபடி வந்தோம், மறுபடியும் இப்போ ஒரு 30 நாள் இப்போ தள்ளி போயிருக்குது கருப்பசாமின்னு சந்தோஷமாக இருப்ப. மறுபடியும் அடுத்து தள்ளி போயிடும். அப்போ தள்ளி போகும்போது மறுபடியும் இப்படி ஆகி போச்சேன்னு மன உளைச்சல் இருக்கக்கூடாது. அதனால தான் முதவே சொல்லியிருக்கேன். சரியா? ஒரு 30 நாள் முதல் தள்ளி போயிடும். தள்ளி போய் மறுபடியும் அது போனதுக்கப்புறம் ரெண்டாவது ஒன்று உருவாகும். உருவாகிறதெல்லாம் நீ கேட்டது ஆண் வாரிசு கருப்பை உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். சரியா? அதனால் வேறு எந்த சிக்கல் இல்லாமல் கருப்பை காப்பாற்றி கொடுத்து நிம்மதியாக உனக்கு வீட்டையும் கட்டி எல்லாரும் போல் தலை நிமிர்ந்து நிற்கிற மாதிரி உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல? நான் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன். மூணையும் வர வியாழக்கிழமைக்கு நான் சொன்னதை கொண்டுட்டு வந்து விடு, நான் அமைச்சு கொடுத்துறேன்.
கடன் பிரச்சனை இருக்கு.
அது எந்த பிரச்சனையும் வராதுன்ட்டானே, நான் கருப்பன் கூடவே இருக்கேன். இன்றைக்கே உன் கூட வந்துடுறேன்.
மஞ்சள் வேப்பந்தழை.
7 மஞ்சள் 3 வேப்பங்கொத்து எனக்கு மாலை பாட்டில் சுட்டு வாங்கிட்டு வா. நீ கேட்டதோட உனக்கு ஒரு ரூபாய்க்கு கொடுத்துறேன். எனக்கு நல்ல வாரிசு வேணுமா, அதனால் கருப்பசாமி உனக்கு வாரிசு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து, அதே மாதிரி தொழிலையும் இப்போதைக்கு அடிமை தொழில் அப்படியே போடமானே இன்னொரு 6 மாத காலத்துக்கு, அதுக்கப்புறமா சொந்த தொழில் உனக்கு உண்டான வேலையை அமைச்சு கொடுத்து நல்லபடியாக கருப்பன் காப்பாற்றினா போதுமில்ல. அதனால் வாரிசு அடுத்த மாதம் அதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுறேன். அதனால் நீ என்ன பண்ணுற, வர ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பார்க்குறேன். சரியா? இதை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். இதை கொண்டுட்டு போய் நிலவாசப்படியில் கட்டி விட்டுறணும். நான் கருப்பன் கூடவே வந்துடுறேன்.
ரெண்டு பேருமேங்களாங்க?
இது ரெண்டு பேருமே பாலுக்கு பாதி.
ஆளுக்கு பகுதி கொஞ்சமாக தலையில் வச்சுக்க, தேய்ச்சி கொஞ்சமாக புழிஞ்சு விட்டுட்டு அரை
சரி.
நானும் நானுமே சாமி ரெண்டு பேரும்.
மூடியை அரை மூடியை அரை மூடி ரெண்டு பேரும் புழிஞ்சு உள்ளே குடிச்சிடணும்.
சரி.
கூடவே வரும்போது கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா பழக்கடி பத்ததில் எந்த ஊருப்பா? மறுபடி திருப்பூர் வச்சுப்பா, திருப்பூர். அப்படியாப்பா, என் தகப்பனுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஆப்ரேஷன். அப்படியேடாமான எப்படாமான ஆப்ரேஷன் முடிஞ்சுதா இல்லை ஆப்ரேஷன் பண்ணணுமா?
ஆமாங்க சார். இல்லைங்க சாமி, நாளைக்கு டாக்டர் பார்த்துட்டு நாளைக்கு சொல்கிறேன்ட்டு இருக்காரு.
நாளைக்கு சொல்கிறேன்னு இருக்கேன்.
ஆமாங்க சார்.
யார் யார் வந்தா?
நானும் அம்மா வந்திருக்கேங்க சார். அப்பா வெளியில் இருக்காங்க, யூரின் டியூப் போட்டிருக்கிறாங்க.
அதனால் கருப்பசாமி வர சொல்.
சரி.
அதெல்லாம் வரலையா?
ஆ வரேங்க சார். கொஞ்சம் முடியல நடந்து வரேன்.
அதனால் இப்போ ஹாஸ்பிட்டல் அதுக்கு போயிருக்கானா?
ஆமாம். அதுக்கு போயிட்டு வந்துட்டாங்க சாமி. கொஞ்சம் பரவாயில்லைங்க சாமி. இன்னும் 2-3 தடவை வரணுன்ட்டு இருக்காங்க.
அதுக்கு சம்மதப்பட்டு அவள் கூட போய் எந்த இடைஞ்சல் இல்லாமல் ஆரம்பத்தில் வளைஞ்சு கொடுத்துட்டான்.
ஆமாம் ஆமாம்
கொடுத்தாலும் இல்லையா?
ஆமாம் சார்.
அடுத்தடுத்து உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்துறேன். சிக்கல் இல்லாமல் மகனுக்கு சரி பண்ணியும் கொடுத்துறேன்.
சரிங்க சார்.
அதே போல் கருப்பசாமி வந்து நல்லபடியாக உனக்கு காப்பாற்றி எந்த இடைஞ்சல் இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமா?
சரி சரி. சந்தோஷம்.
நான் கருப்பசாமி கூடவே வந்துடுறேன்.
சரி. வேலையில் இடைஞ்சல்.
அதனால் எந்த இடைஞ்சலும் வராது.
சரி சரி
கருப்பை நான் கூட இருக்கேன், சரியா? அதனால் கருப்பசாமி தகப்பனுக்கு ஆப்ரேஷனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் எந்த சேதாரமும் இல்லாமல் நான் கருப்பை உனக்கு காப்பாற்றி கொடுத்தா போதுமா?
சரிங்க சார். சரிங்க சார். போதும் சார்.
நான் கருப்பை காப்பாற்றி கொடுத்துறேன்.
சந்தோஷம் சந்தோஷம்.
எந்த இடைஞ்சல் இல்லாமல் சரி பண்ணியும் கொடுத்துறேன், சரியா?
சரிங்க.
கிட்டவா நான் சொன்னதை தவறாமல் செஞ்சிடணும், அப்படித்தானே?
சரி சரி. ஆமாம்.
அதில் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு கூட உனக்கு தெரியாது. நான் என்ன சொல்லியிருந்தேன்?
விளக்கு போட சொல்லி.
அப்புறம் ஒன்று உருவாக்கணும், அப்படித்தானே?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அதனால் கருப்பசாமி அதுக்குண்டான முயற்சி படப்படன்னு எடுத்துடணும், சரியா?
சரிங்க சரிங்க சார். சரிங்க.
அதுக்குண்டான முயற்சி எதையா மறுபடியும் ஆற போட்டுடமானே?
தப்பு தாங்க சார், மன்னிச்சு.
ஏன் ஆற போட்ட மறுபடியும்? நீ தான் சொல்லணும்.
பண்ணிடலாங்க.
அதுக்குண்டான ஸ்டெப்பு படப்படன்னு எடுக்கணும்.
சரிங்க சரிங்க.
அதுக்கு உசுறு கொடுத்தா மட்டும்தான் நம்மளுக்கு எந்த சேதாரமும் வராது அப்படின்னு முன்னையே ஒரு காலம் சொல்லியிருக்கேன்.
நீங்கள் சொல்லி சொல்லியிருக்கீங்க.
சொன்னா இல்லையா? அதனால் நான் கருப்பசாமி அதுக்கு ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு.
ஆமாங்க சார்.
அப்போ இப்போ கருப்படியும் கொஞ்சம் கொஞ்சம் வரும்போது நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துருக்கேன்.
ஆமாங்க சார்.
அதனால் நீ என்ன பண்ணணும்?
சரிங்க சார்.
அதுக்குண்டான ஸ்டெப்பு உடனடியாக எடுக்கணும்.
சரிங்க சார்.
எடுத்து அப்படின்னா அதுக்குண்டான எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
சரிங்க சார். சரி
அதை போகும்போது கொண்டுட்டு போ. எந்த பிரச்சனையும் இல்லாமல் கருப்பை காப்பாற்றி எந்த சேதாரம் இல்லாமல் முழுசாக உனக்கு கொண்டாந்து திருப்பி கொடுத்துறேன்.
சரிங்க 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 சார்.
எந்த பிரச்சனையும் வராது. அதே போல் கருப்பன் கூடவே இருக்கிறேன்.
சரிங்க சார்.
தொழிலையும் அந்த இடைஞ்சல் வராது.
சந்தோஷம்.
நான் கருப்பை காப்பாற்றி கொடுத்துறேன்.
சரிங்க சார்.
கனி கொடுக்க முடியுமா?
கொடுத்துட்றேன்.
உள்ளுக்கு மட்டும் சாப்பிட கொடுத்துரு. நீ கேட்டது போல் உனக்கு இப்போ தான் மொதல் டைம் வளைஞ்சு கொடுத்துருக்குறேன், அப்படித்தானே? அதே மாதிரி உனக்கு மருத்துவத்துக்கு போகிற மாதிரி அமைச்சு கொடுத்து நல்லபடியாக கை வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு உருவாக்கி கொடுத்து நிம்மதியாக வாழ வச்சு கொடுத்துறம்போ. இப்போ மகனுக்கும் உன்னோட கணவருக்கும் மட்டும்தான் உத்தரவு. அடுத்த வாரம் என்ன வந்து பாரு, அதுக்கு உண்டான பதில் சொல்கிறேன். இப்போ முதல்ல கணவருக்கு ஆப்ரேஷனுக்கு உண்டான வழியை பாரு. எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் கருப்பன் கூடவே இருக்கேன்.
கூடவே வரணும் சாமி.
நான் தான் கூடவே வரேன்ட்டனே, அதுக்கு உண்டான ஸ்டெப் உடனடியாக எடுத்துரு.
சரிங்க.
நான் சொன்னதையும் எடுத்துடணும், இதுக்கும் நான் அமைச்சு கொடுத்துறேன்.
சரிங்க. சரி.
எந்த பிரச்சனையும் வராது. கருப்பன் கூடவே வரம்போ.
அம்மா கால் வலியாக ரொம்ப இருக்கு.
இதை பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சு 2 நாளைக்கு எந்த இடைஞ்சல் இல்லாமல் காப்பாற்றி கொடுத்துறம்போ.
இது நான் என்ன பண்ணுறது?
இதை பாங்கா வச்சுக்கலாமாண்ணே.
சரிங்க.
அதனால் உனக்கு கூட கூட எந்த பிரச்சனையும் இல்லாமல் உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறம்போ.
வந்திருக்கிறாங்க சாமி. டியூப் போட்டதுனால
அதனால தான் சொன்னேன் நான் சீக்கிரமாக போடாமானே, நான் கூடவே இருக்கிறப்போ அப்படின்றது.
சந்தோஷம்.
கருப்பசாமி மறுபடியும் பல்லடம் முயற்சிப்பா. பல்லடம். இப்போ கணவருக்கு ஓரளவுக்கு பரவாயில்லை. கணவருக்கு வந்து உடல்நல சரியில்லைன்னு கேட்டேன். இப்போ எப்படி இருக்கான்? நல்லா இருக்கான்ல? அப்போ கால் வந்துட்டு ஓடு. சரிப்பா. அதனால் உடல்நிலையில் இருக்கிற பிரச்சனையும் சரி பண்ணி கொடுத்து, அதே மாதிரி செய்கிற தொழிலில் வந்து எந்த இடைஞ்சல் இல்லாமல் இருக்கணுமா, அப்படித்தான் நம்மள எந்த இடைஞ்சல் இல்லாமல் வந்துடும். அதே மாதிரி நம்ம போய் வேலை செய்கிற இடத்துலையும் எந்த இடைஞ்சல் இல்லாமல் உனக்கு உருவாக்கி கொடுத்து நம்ம கேட்டது மேலே லட்சியத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஜெயிச்சு மேலே வந்துடலாம். அதே மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் கருப்பன் உன் குடும்பத்துக்கு கருப்பன் காப்பாற்றி கொடுத்துறேன். அதே மாதிரி சகோதரனுக்கு வந்து கொஞ்சம் சிக்கல் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மொதல் உன்னோடதை சரி பண்ணிடுவோம். அதனால் அவனை பற்றியெல்லாம் நீ பயப்பட வேணாம், அதை நான் பார்த்துக்கிறேன். உன் குடும்பத்தில் எந்த சிக்கல் இன்னையிலேருந்து வராது. இன்னும் ஒரு 3 மாதத்தை அதுலேருந்து இன்னமும் கொஞ்சம் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். சரியா? இதில் எல்லா மக்களும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். அதை பாங்கா வீட்டில் வச்சுக்க. நீ கேட்டதோட நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன். அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. எந்த ஊருப்பா? கருப்பசாமி மறுபடியும் அன்னூர் வச்சுப்பா. அன்னூர் கருப்பசாமி நல்லபடியாக திருமணம் நடக்கணும், எந்த இடைஞ்சல் இல்லாமல் கருப்பசாமி எனக்கு காப்பாற்றி கொடுக்கணும், அப்படி தானே? அதனால் உனக்கு சீக்கிரமாக நான் கருப்பசாமி வர்ற மாசி முடியிட்டுறாமானே, மாசி முடியறதுக்குள்ளேயே உனக்கு கண்ணுக்கு காட்டுவேன். அது சரியாக வந்ததுன்னா உனக்கு அதையே அமைச்சு கொடுத்துறேன். அப்படி இல்லைன்னா மாசிக்கு மேலே அடுத்தடுத்து உனக்கு ஜாதகம் வர ஆரம்பிச்சிடும். அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு சீக்கிரமாகவே உனக்கு பொண்ணு நான் தொழாவையை முடிச்சு கொடுத்தா போதுமா? அதே மாதிரி தொழிலையும் எந்த இடைஞ்சல் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்து.
கொஞ்சம் தொழில் வந்து அமைய மாட்டேங்குது, கரெக்டான வழி ஆள் வசதி.
அப்படியா? சரி, அதுக்கு உண்டான வழி நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு சரி பண்ணி கொடுத்தேன்டாமானே. அதுக்கு தான் கனிமாலை கேட்டிருந்தேன். போட்டையா?
போட்டுங்க.
போட்டியில். அதனால உன்னோட பாரத்தை பூரா எனக்கு கொண்டாந்து கொடுத்துட்டீல்ல. இன்னையிலேருந்து நாளைக்கு கருப்பசாமி நம்ம கேட்டது அத்தனையும் உனக்கு நடக்கும். நான் கருப்பன் கூடவே வந்துடுறோம். நாளையிலேருந்து நீ எங்கே வேணாலும் இறங்கி செய்யலாம். எல்லாமே உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன். சரியா? பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போயிருங்க. நான் கருப்பசாமி கூடவே வரம்போ. அதை நீ பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. அதை பாங்கா வச்சுக்க, கூடவே வரம்போ.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ பழக்கடி பத்ததில் எந்த ஒருப்பா கருப்பசாமி மறுபடி பவானி வச்சுப்பா. பவானி கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி எனக்கு வந்து நோய் நொடி இல்லாமல் கருப்பன் வாழ வச்சு கொடுக்கணும். கண்டிப்பாக நோய் நொடி இல்லாமல் உனக்கு பழைய பிரச்சனை எதுவும் உனக்கு வராது. அடுத்து என் மகனுக்கு நல்லபடியாக ஒரு பதிலை சொல்லணும். அப்படி தானே? மகனுக்கு நல்லபடியாக பிரச்சனையை சால்வ் பண்ணி நல்லபடியாக சேர்த்தி வச்சு எந்த பிரச்சனையும் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்தா போதுமா? அதனால் கருப்பசாமி ஓடி போய் பார்த்துட்டு இருந்தேன், போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன், நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துறேன், நல்ல வருமானத்தையும் கொடுத்துறேன், அதே போல் நல்லபடியாக சேர்த்தி வச்சுறேன். சித்திரை மாதம் வரைக்கும் எதுவுமே பேச வேணாம். சரியா? நீ வந்து எனக்கு என்ன பண்ணணும், அமாவாசை பௌர்ணமி எனக்கு மாலை வாங்கி கொடுக்குற, என்கிட்ட வந்து கனி வாங்கிட்டு போகிறேன். சித்திரை மாதத்துக்குள்ளே இதுக்கு ஒரு பேச்சுவார்த்தைக்கு வரும். சரியா? பேச்சுவார்த்தைக்கு வரும்போது நமக்கு சாதகமாக வர்ற மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்து, அதே மாதிரி சிக்கல் இல்லாமல் உனக்கு கருப்பை அமைச்சு நான் நினச்சது போல் நல்லபடியாக வாழ வச்சு அந்த பிரச்சனை இல்லாமல் கருப்பை காப்பாற்றி கொடுத்தா போதும்ல. உன்னை வந்தால் உன்னை திரும்பி போக மாட்டான். அந்த மாதிரி அமைச்சா போதும்ல. நான் கருப்பை உருவாக்கி தரேன். இதை பாங்கா வச்சுக்க. இது எல்லா மக்களும் உள்ளுக்கு சாப்பிடணும்ப்பா. சரியா? நான் கருப்பன் கூடவே வரும்போது பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்ப்பான். கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு குமாரவளையம் பிரிச்சுப்பா. நான் சொன்ன மாதிரி கரெக்டாக எனக்கு மடிப்பிச்சு எடுத்து பொங்க வச்சியா? முடியலையே.
இல்லை சாமி,
அப்படித்தானே?
அதுதான் கவலையாக இருக்குது சாமி.
அதுக்கு தான் நான் அதெல்லாம் கேட்கல.
மடிப்பிச்சை வாங்கணுங்க.
என்றைக்குமே வாங்கினா அடுத்த நாளே இங்கே வந்துடணும். நீ 35 நாள் வச்சுருந்தா என்ன பண்ணுறது?
நேற்று வாங்கி தான் இன்னைக்கு, நேற்று வாங்கி இன்னைக்கு கொண்டு வந்தேங்க சார்.
சரி, அப்புறம் வைக்கல
அது டைம் ஆயிடுச்சு சாமி, டைம் ஆயிடுச்சுங்க வரத்துக்குள்ளார.
ஒரு காரியம் ஆயிடுச்சுங்க.
அப்படின்ற, அதனால் சரியாக பண்ண முடியல.
அதனால பண்ண.
அதனால் கணவருக்கு உடல்நல வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி தரணும். அப்படித்தானே? அப்படியே இல்லையா?
ஆமாம் சார்.
கிட்டவா உடல்நிலையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன். அதனால் மடிப்பிச்சு எடுக்க வேணாம். வர்ற வியாழக்கிழமைக்கு என்ன பண்ணணும், எனக்கு சக்கரை பொங்கல் நீ வச்சிடணும்.
சரி
சரியா? அதை விட்டுரு. அடுத்து எனக்கு சக்கரை பொங்கல் கொண்டாந்து கட்டாயம் வைக்கணும்.
சரி
மாலையம் பாட்டிலும் கொடுக்கணும். அதே மாதிரி குடும்பத்தில் நோய் நொடி இல்லாமல் வாழ வச்சு சந்தோஷ முறையமாக கருப்பசாமி பொருளாதாரத்துலேயும் நெருக்கடி இல்லாமல் எல்லாத்தையும் சந்தோஷமாக வச்சுருக்கேன். உனக்கு நோய் நொடி இல்லாமல் வாழ வச்சு கொடுத்துறேன்.
சரி.
கருப்பசாமி உனக்கு பழையபடி எல்லாரும் போல் நிம்மதியாக உனக்கு வாழ்ந்தால் போதும்ல.
அது மாதிரி
நான் கருப்பசாமி அமைச்சு தரவா. இதை பகுதி சாப்பிட்டு பகுதியை கிட்டவா பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும்.
கிட்ட
சரியா? இதை கொண்டுட்டு போய் நிலவாசப்படியில் கட்டி கொடுத்துடணும் உன்னோட இருப்பிடத்தில்.
தேய்ச்சிட்டு. சரி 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 சரி.
நான் கருப்பசாமி இன்றைக்கே உன் கூட வரும்போது
நேற்று ஒரு வயசு வேலைக்கு இருந்தேன், கல்யாணம் அவளுக்கு சார் ஒரே கஷ்டமாக இருக்குது.
ஒரு பொண்ணு
அவன் எங்கே இருக்கான்?
அங்கே தான் இருக்கிறாங்க. வரத்துக்கு தான் இருந்தாங்க. வயிறு வலிக்குதுன்னு தான் சார்.
இதை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க சொல்லு.
சரி சரி சார்.
ஓரளவுக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். நீ வியாழக்கிழமாவா மற்றதெல்லாம் சொல்லிட்டு மாலையும் பாட்டில் கொண்டு வந்து வந்துடணும்.
சரி சரி சார்.
எனக்கு கொண்டாந்து பொங்க வச்சிடணும்.
சரி
கூட வரம்போ கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா.
சரி.
திருப்பூர் என் மகன் இப்போ வந்துட்டான். அதனால் வேலையில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் கிடச்சிருச்சு. அதனால் ஆட்டோ டிரைவர் என் மகன் வரட்டுன்னு தான் நான் கூப்பிடாம இருந்தேன்.
சரி சரி.
எப்போ வந்தான்?
இப்போ தான் சாமி வந்து.
அதனால தான் இப்போ நான் கூப்பிட்ருக்கேன். அதனால் இப்போ எனக்கு வேலையில் வந்து கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு தகப்பன் சொல்கிறதுக்கு நீ சொல்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
ஆமாம்
ஆமாம் சார், நல்லா இருக்குது சார்.
அதனால் இப்போ எப்படி வேலையில் இருக்குது? நல்லா இருக்குது. அதே போல் கருப்பசாமி எனக்கு பதவியும் அடுத்த பதவி கிடைக்கணும். கண்டிப்பாக கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்து, அதே போல் இப்போ நோய் நொடி இல்லாமல் உனக்கு வாழ வச்சு கொடுத்து, குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இப்போ இருக்கா? பெருசாக எதுவும் இப்போ இல்லை. அதனால் இப்போ யார் யார் எதிரிகள் யார் யார் இருந்தாங்களோ அவங்களுக்கு நீ தண்டனை கொடுக்கணும், அப்படி தானே?
ஆமாம் சார். ஆமாம்
அதனால் நான் கருப்பசாமி நானும் என் சகோதரியும் என் சகோதரனும் சேர்ந்து மொத்தம் 3 பேர் அங்கே தான் இருக்கோம்.
சரி. ஆமாம் சரி சரி
சரியா? உன்னோட இருப்பிடத்துல தான் இருக்கோம். அப்போ 3 பேரும் சேர்ந்து கலந்து உரையாடி வழக்காடி போய் பார்த்து எந்த நேரத்தில் தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
சரி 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 சரி
அதனால் நேரமும் காலமும் வரும்போது உன் கண்ணு முன்னாடி நம்மளை எப்படி கஷ்டப்படுத்தினானோ அதே மாதிரி தண்டனையும் கொடுத்து அதே மாதிரி கண்ணு முன்னாடி பார்த்து அந்த இடத்த விட்டு காலி பண்ணி விட்டா போதும்ல, போய் காலில் வந்துட்டு ஓடு.
சரி. ஆமாம் சார். சரி சார். ஆ போதும்.
அதனால் கருப்பசாமி உனக்கு வந்து இப்போ தொழில் ஓரளவுக்கு போயிட்டுருக்கு, நோய் நொடி இல்லாமல் போயிட்டுருக்கு.
ஆமாம் சார்.
அதே போல் நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன்.
ஆமாம் சார். சரி
இது வண்டிக்கு வச்சுக்க.
சரி
அதே போல் குடும்பத்துக்கு வந்து ஒன்றா இருக்கிற இடத்துல 3 பேர் இதே மாதிரி இருக்கணும். என் சகோதரனும் சகோதரி அதே போல் நானும் 3 பேர் அங்கே இருக்கணும்ல. அதனால் இதை 4 அறுத்து மஞ்சளை தொடச்சி 4 மூளைக்கு போட்டணும். சரியா?
வீட்டுக்கு வெளியே.
உள்ளுக்குள்ளே போட்டுரு.
சரி.
சரியா? அதே போல் நான் கருப்பசாமி கூடவே வந்துடுவேன். இதை நீ பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். இதை நீ பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும்.
சரி
இதை நீ பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். நான் கருப்பசாமி கூடவே இருந்து நான் கருப்பை காப்பாற்றி கொடுத்துட்றேன். டைம் கிடைக்கிறப்ப நீ வந்துட்டு போயிடணும். அதே மாதிரி நீ வந்து ஞாயிற்றுக்கிழமை அடுத்த வாரம் என்னை வந்து பார்த்துட்டு போயிடணும்.
சரி சரி. பாப்பாவுக்கு பதவி.
அதுக்கு தான் நான் வந்ததையுமே சொல்லிட்டேனே.
சரி
இப்போ வேலையில் ஓரளவுக்கு பரவாயில்ல, அடுத்த கட்ட பதவிக்கு உண்டான வேலை கருப்பை அமைச்சு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
சரி
அதை பற்றியெல்லாம் கவலையப்பட வேணாம்.
வந்ததுக்கு நல்லா இருக்கு.
கருப்பை நான் கூடவே வர முடியும்.
இங்கே வந்தது மன நிறைவாக இருக்குது.
சரியா? அதுக்கு தான் சொல்கிறேன். என் மகன் வரணுங்கிறதுக்கு தான் இன்ன வரைக்கும் உன்னை உட்கார வச்சிருந்தேன்.
சரி.
நான் கூடவே வரம்போ.
சரி.
இப்போ கால் ஒரு மாதிரி இருக்கு, நீ இப்போ எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? அதெல்லாம் கருப்பன் கூடவே வந்துடுறோம். சரிப்பா. கருப்பசாமி மறுபடி கோபி வச்சுப்பா. கோபி. சரிப்பா. நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரி, கருப்பசாமி என் மகனை நல்லபடியாக திருத்தி கொடுத்து கருப்பசாமி நீ தான் எனக்கு காப்பாற்றி சரி பண்ணி கொடுக்கணும். அதனால் இப்போ ஓரளவுக்கு நான் சரி பண்ணி கொடுத்துருக்கேன். அப்படியே இல்லையாடாமான?
நான் ஆமான்னு நான் கேட்டேன்னு சொல்லக்கூடாது. ஒன்றும் தெரிஞ்சிருக்கிறேன், இல்லாட்டி அதே நிலைமையில தான் இருக்கேன்.
ஓரளவுக்கு இருக்கிறேன்.
அதைத்தான் சொன்னேன், ஓரளவுக்கு மாற்றிருக்கேன். அதனால் நான் கருப்பசாமி இன்னும் ஒரு 30 நாள் முடியறதுக்குள்ளே இன்னும் பகுதியை ரெடி பண்ணிடுறேன். அடுத்த ஒரு 3 மாதம் முடியறதுக்குள்ளே முழுசும் சரி பண்ணி கொடுத்து நம்ம செய்கிறது தப்பாக சரியா அப்படிங்கிறது அவனுக்கு உணரணும். உணர்ந்தால் அந்த பிரச்சனை தீர்ந்துச்சு. அதே மாதிரி அந்த பிள்ளையோட பிரச்சனையும் தீர்ந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் அம்மா அப்பா சொன்னபடி கேட்க வச்சு கருப்பை நல்லபடியாக திருத்தி கொடுத்தா போதுமா? நான் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன். கிட்டவா இதை 2 பேரும் ஆளுக்கு பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும், ஆளுக்கு ஒன்று. சரியா? ஏன் அதை கொடுத்துருக்கேன் தெரியுமா? தெரியாது. இப்போ மன குழப்பம். இங்கே இருக்கும்போது சந்தோஷமாக சிரிச்சுக்கலாம், ஆளுகளை பார்த்துக்கலாம், பேசிக்கலாம். இங்கிருந்து பகுதி தூரம் போகும்போதே குழப்பம் வந்துடும்ல. நம்ம ஏன் இருக்கிறோம்னே நமக்கு தெரியல. அப்படிங்கிற ஏன் என்ன கடவுளை படைச்ச அப்படிங்கிற சூழ்நிலை குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத ஒரு கேள்வி நம்மளுக்குள்ளேயே கேட்டுக்கணும். அந்த குழப்பம் இன்னையிலேருந்து தீந்துடும். இதை பகுதி சாப்பிட்டு நீ தேய்ச்சி குளிச்சிரு, அதே மாதிரி நீ பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. 3 மாதம் முடியறதுக்குள்ளே முழுசும் திருத்தி கொடுத்துரும். கூட வரும்போது கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா பழக்கடி பத்ததில் எந்த உறுப்பா? கருப்பசாமி மறுபடி கோயம்புத்தூர் வச்சுப்பா, கோயம்புத்தூர். அதனால் கருப்பசாமி நீ பார்த்து யாரை வேணாலும் கூப்பிடுப்பா. அதனால் நாளைக்கு வந்து அடுத்த தீர்ப்பு வருதான். நம்ம வர்ற தீர்ப்பு வந்து நமக்கு சாதகமாக இருக்கணுமா? நீ உட்காருப்பா கூப்பிட்றேன். கோர்ட்டு தீர்ப்பு வரணும்னு ஏமா வந்திருக்கேன், அப்படித்தானே?
நாளைக்கு வருது.
அதனால் ஜட்ஜ்மெண்ட் வர்றது வந்து நமக்கு சாதகமாக இருக்கணும், அப்படியே இல்லையா? போய் காலில் போ. அதனால் கேட்ட பணத்தையும் வக்கீலுக்கு இறைச்சிட்டோமா இல்லையா? அதனால் கருப்பசாமி நமக்கு வர்ற தீர்ப்பு நமக்கு சாதகமாக தான் வரும்.
சரி
அதனால் இந்த தீர்ப்பு வர்றது சரி, உனக்கு சொந்த கேஸ் வருது, அதுலேயும் நமக்கு சாதகமாக தான் வரும். அதனால் நீ அதெல்லாம் பயப்படாத, வியாபாரத்துக்கும் பஞ்சப்படாத. அடுத்த ஒரு நாளையிலேருந்து போ, நாளையிலேருந்து வியாபாரத்துக்கு பஞ்சம் இல்லாமல் அமைச்சு கொடுத்து, அதே போல் கருப்பசாமி உனக்கு கேஸு நம்ம நினச்சதை அமைச்சு கொடுத்துறேன். அதனால் நமக்கு தீர்ப்பு வந்துடும். நான் கேட்டதை எனக்கு செஞ்சிடணும் தீர்ப்பு வந்ததுக்கப்புறம், சரியா?
சரி சரி சரி.
அதனால் நான் கருப்பசாமி அதுக்கு புந்தா கொடுக்குறேன்.
உடம்பு கொஞ்சம் எரிச்சலாக எரிச்சலாக இருக்குது சாமி.
இதை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளி, நான் கருப்பு சரி பண்ணி கொடுத்துறேன். தீர்ப்பு நமக்கு வந்துடும்.
சரி
அதே மாதிரி தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் நான் கேட்டதை நீ செஞ்சிடணும். நான் கூடவே வந்துடுறேன்.
சரி
ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்னை வந்து பாருப்பா. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா பழக்கடி பத்ததில் அரூர் போயிடுச்சுப்பா, அரூர். அதனால் கருப்பசாமி உடல்நலை வந்து கொஞ்சம் சரியில்லை, அப்படிதானே கொடி. அதனால் உடல்நிலையை இன்னையிலேருந்து சரி பண்ணி கொடுத்து நான் கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி கொடுத்து அடுத்த இன்னும் ஒரு 30 நாள் வர்றதுக்குள்ளே உடம்பு பிரச்சனை சரி பண்ணி கொடுத்துட்றேன். அப்புறம் மகனோட போய் செட்டில் ஆகிடலாம். போகணும்ல, போகிற மாதிரி கருப்பசாமி உனக்கு செட்டில் பண்ணி கொடுத்து நான் கருப்பன் காப்பாற்றி கொடுத்து இன்னொரு மகனுக்கு வந்து திருமணம் பண்ணணும். அதையும் உனக்கு சீக்கிரமாக உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? நான் கருப்பை அமைச்சு கொடுக்குறேன் நம்மனை. இதை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடு. இதை கொண்டு பாங்கா வச்சுக்க. பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. உனக்கு சீக்கிரமாக வர்றதுக்குள்ளேயே இன்னும் கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்துருவேன்.